இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி மற்றும் கிளை, Natesan தெரு, Mannargudi. Siva digital videos, Natesan தெரு, Mannargudi. Raghavi readymades, VOC road, Mannargudi. RR Ramvilas jewellery and bankers electronics, Natesan தெரு, மன்னார்குடி. தாரா கோல்டு கவரிங் நகை அடகு கடை மற்றும் தாரா ரெடிமேட்ஸ், பேட்டைக்கடை தெரு, உள்ளிக்கோட்டை.
அப்ப ஒரு கிடைச்சிச்சுன்னா வந்து சாப்பிட்டு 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 தூங்குறதுதான் கண்டேன். மூணு நேரமும் சாப்பிட்டு தூங்கிட்டே இருக்குது. கூட்டுவோம், வீடு வாசல கூட்டுவோம், பாத்திரம் கழுவுவோம், இந்த வேலையை பார்ப்போம்னே இல்லையே. இப்படியே தூங்கிட்டே இருந்தா என்ன பண்றதுனே தெரியல.
என்ன என்ன எங்க அப்பா வீடு, நான் படுப்பேன், ஏந்திரிப்பேன், என்னனாலும் பண்ணுவேன். நீ என்ன ஏதாவது பேசிக்கிட்டே நிக்கிற, கூட்டுற, என்ன பண்ற நீனு? சும்மா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற.
உன்னோட இதே பொழப்பா போயிடுச்சு. வருஷம் 12 மாசமும் சண்டை போட்டு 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 அப்பம் தான் சரக்குன்னு வந்து உட்காந்துக்கிற. நான் ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு எப்படி குடும்பம் பண்றதுனே தெரியல. உன் குடும்பத்துல எப்ப இருந்து நீ குடும்பம் பண்ண போறனே தெரியல.
நீ ஆயிரம் சொல்லு, எங்க அப்பா வீடு, நான் எப்படினாலும் இருப்பேன், என்னன்னாலும் பண்ணுவேன். நீ கேட்கணும்னு தேவை கிடையாது.
காலமெல்லாம் உன்கிட்ட கத்தி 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 என் தொண்டை தண்ணியே போயிடுச்சு. இனிமே உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த ஆள் வரட்டும், அந்த ஆள் வந்தோடனே நான் உன்கிட்ட பேசிக்கிறேன். இப்ப பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
பாபா, சாப்பிட்டியா? ஏன் என்னாச்சு? ஏன் உம்முன்னு உட்காந்துருக்க பிரபா?
இல்லப்பா, எனக்கு ரொம்ப அங்கேயும் தொல்லையா இருக்கு, இங்கேயும் தொல்லையா இருக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏய், ஏன் என்ன நல்லா தானே இருந்த போகும்போது, ஏன் அழுவுற? ஆ? யார் என்ன சொன்னா? எங்க என்ன பாரு.
என்னப்பா நான் இங்க வந்தது வந்து ரொம்ப தொல்லையா இருக்குப்பா. அன்னைக்கு எப்ப பார்த்தாலும் என்னை குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் என்னப்பா பண்றது? அங்க குடிக்காரன்ட்ட இருந்து ரொம்ப கஷ்டப்படுறேன். இங்க வந்ததுல இருந்து அண்ணியோட தொல்லை தாங்க முடியல. நான் என்னப்பா பண்றதுங்க? இங்க இருக்கிறத நான் என்ன எங்க போறது சொல்லுங்க.
ஓஹோ, நான் வீட்டுல இருக்கும்போது உன்னை நல்லபடியா பாத்துக்கிற மாதிரி பாவலா பண்றாங்க. நான் வெளியில வயக்காட்டு போயிட்டு வரதுக்குள்ள உனக்கு தொந்தரவு கொடுக்குறாங்களா? நீ பாட்டுல இருப்பா, உனக்கு இல்லாத கூட வேற யாருக்குப்பா? இந்த பையன் வரட்டும்.
நீ என்னப்பா சொல்ற? நீங்க நான் இங்க தான்ப்பா இருப்பேன். அண்ணன் வந்து என்னப்பா சொல்ல போகுது? அண்ணன் வந்து அன்னைக்கு தான் சப்போர்ட்டா பேசுவாங்கப்பா. நான் இங்க தான்ப்பா இருப்பேன். நீங்க தான்ப்பா பதில் எனக்கு சொல்லி ஆகணும்.
இருப்பா, அதை பத்தி கவலைப்படாத, அப்பா நான் இருக்கேன். நீ பாட்டுல வீட்டுல போய் ரூம்ல தூங்கு, நான் வரட்டும் பேசிக்கிறேன். எனக்கு முக்கியமான வேலை இருக்கு வெளியில, போயிட்டு வந்துடுறேன். நீ போய் சாப்பிட்டு படு, கவலைப்படாத.
குடிகாரன்ட்ட இருந்து குடும்பம் பண்ண முடியல. அப்பன் வீட்லயும் நிம்மதியா வாழவும் முடியல. இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு. எப்ப பார்த்தாலும் இதே பிரச்சனை.
ஏய் தம்பி இங்க வா, கடைக்கு போகணும், ஜாமான் வாங்கிட்டு வரணும். பொழுதேனைக்கு செல்ல நோண்டிட்டே இருக்க.
என்னவா உனக்கு பிரச்சனை? என்ன வாங்கணும்?
ஜாமான் வாங்கிட்டு வா போய் கடையில.
உன்னோட இதே பெரிய தொல்லையா இருக்கு.
அதான் என்ன செய்தி? இந்த காய் போட்டு வரேன்.
இதுக்கு ஒண்ணும் குறைச்ச இருக்காது. 3 நேரமும் வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கேக்குறதே கிடையாது. இந்தாங்க டீ.
இந்த மகன் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டானே, எங்க போயிட்டான்? தங்கச்ச காணா, எங்க போயிருக்கு?
வந்தோடனே தங்கச்சி எங்க தங்கச்சி எங்கன்னு தங்கச்சியே கேளுங்க. வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே கேக்குறது இல்ல. காலையில வேலைக்கு போற நீங்க சாயந்தரம் தான் வர்றீங்க. இங்க என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னுமே இங்க நான் இருக்கிறதா என்னன்னே தெரியல.
என்ன நீ பேசுற பேச்சு? வேலையில போயிட்டு காலையில இருந்து நாங்க படுற பாடு நாயும் படாது. வேலை பார்த்து பார்த்தா பாக்குறவனா தெரியும். நீ வீட்டுல உனக்கு சோறாக்கி தின்னுக்கிட்டு இருக்கிறதுக்கு வலிக்கும். ஏதாச்சும் வந்தா இங்க அவங்க சாப்பிடுவோம் இருக்கிறவா, உனக்கு என்ன அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
என்னங்க அட்ஜஸ்ட் பண்ண சொல்றீங்க? அட்ஜஸ்ட் பண்ண அட்ஜஸ்ட் பண்ணு பொழுதே எனக்கு அட்ஜஸ்ட் பண்ண சொல்றீங்க. உன் தங்கச்சியை கொண்டாந்து வச்சுட்டு 3 நேரம் சாப்பாடு போட்டு செல்ல நோண்டிட்டே இருக்கிறதே தான் வேலை. வேற வேலை பாக்குறதும் கிடையாது. உங்க அப்பாவை பாக்கணும், உங்களா பாக்கணும். இந்த குடும்பத்தை நான் பாத்துக்கிட்டே இருந்தேன்னா அப்படியே என்ன பண்றது? ஏதாவது ஒரு வாழை பண்ணி விடுங்க எனக்கு.
பெரிய தொந்தரவா இருக்கு. வேலைக்கு போனா அங்க பெரிய புடுங்கலா இருக்கு. குடிச்சு வந்தா வீட்டுக்கு வந்தா இதை தொல்லை. பொண்டாட்டி பக்கம் பேசுறதா தங்கச்சி பக்கம் பேசுறதா தெரியல. அதான் பண்றது தெரியாது. பெரிய குழப்பமா இருக்கு. அப்பாட்ட சொல்லி எங்க அத்தைக்காரியை ஃபோன் பண்ணி வர சொல்ல வேண்டியது.
என்னப்பா என்ன நடக்குது வீட்டுல?
ம்
நான் பாட்டுக்கு வேலைக்கு போயிடுறேன், நீ தான் வீட்டுல இருக்கிற.
சரி.
நீ வீட்லயும் இருக்க மாட்டேங்கிற.
ம் ம் ம்
வீட்டுல பிரச்சனை இருக்கு. பிரச்சனை என்ன பேசிட்டு இருக்கேன். நான் வந்த டெய்லி வர்ற அன்னைக்கெல்லாம் நான் குறை சொல்லிட்டு பேசுறேன். என்ன இப்ப நான் என்ன பண்ண சொல்றேன்? நீ ஏதாச்சும் நீ பேச மாட்டியா? போன் பண்ணி அத்தைக்கிட்டே வர சொல்லி பேசி கொடுப்பேன்.
கேட்க முடியுதுன்னு முடிஞ்சிரியா? பிரபா ஒன்று செய்தி சொல்லிச்சா இல்லையா? ஏய் பிரபா ஆடுற ஒரு தங்கச்சி இல்லை, எனக்கு ஒத்த பிள்ளை இல்லை, கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அது தரதில் சரியில்லை. இங்கே வந்தாலும் 4 நாளைக்கு இருந்துட்டு வந்துருக்கு, நிம்மதியாக இருக்கக்கூடாதா? உன் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் குடைச்ச கொடுத்து விட்டு டார்ச்சர் கொடுத்துருந்தா என்ன அர்த்தம்? நல்லாவா இருக்கே? நீ சரிப்பட்டு வராது. நானும் வேற வழி இல்லை எனக்கு. நான் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிக்கிறேன்.
அப்பா, என்ன வெயிலு, என்ன வெயிலு.
இந்தா வாக்கா வாக்கா, ஆயுசு 100 உனக்கு.
என்னப்பா, என்ன காலையிலே போன் பண்ணுனிய?
வாக்கா ஏக்கா அம்மா அப்பா.
என்னக்கா நல்லா இருக்கியா?
என்னடா தம்பி அவசரமா அர்ஜென்ட்டா ஃபோன் பண்ணி வர சொன்னேன், என்ன என்ன செய்தி?
நல்லா இருக்கியா?
எப்பா நல்லா இருக்கேன், ஏதோ உன் புண்ணியத்துல நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? எங்க கலாவை காணோம்? ம்.
என்ன சரக்கு போடவே ஏற மாட்டேங்குது.
ஏக்கா நான் போன்லேயே செய்தி சொல்லுவோன்னு பார்த்தேக்கா.
சொல்லு.
இந்த செய்தி ஒரு ஃபோனில் சொல்லி உனக்கு புரியாது, நேராக வந்து பார்த்தாதான் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சு 4 வாரம் சொல்லிவிட்டு போகலாம் அப்படி தான் ஃபோன் அடித்தேன். நான் சொல்லி பார்த்தேன், கண்டிச்சு பார்த்தேன், சரியா இல்லைக்கா. அவனுக்கு கேளுக்கா சொல்லும்.
இப்ப என்ன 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 சொல்ல சொல்ற? காரணமே நீ தான். ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுத்தா அந்த அளவுக்கு வருமா? குடியக்கார பையில கட்டி கொடுத்தா அதுக்குள்ள பொழுது இன்னைக்கு இங்க கண்ட செஞ்சுட்டு வந்து உட்காந்துருக்கு. வீட்டுல ரெண்டு பொம்பளை இருக்கிறதுல பிரச்சனை வரதான் செய்யும். நான் என்ன போட்டு அடிச்சு அடிச்சு துரத்துடுவேன்? அவனும் ஒரு மவதானே. எத்தனை நாளைக்கு நான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன்? உனக்கு தெரியுமா என்ன நான் பேசுறேன்னு? என்ன சண்டைன்னு உனக்கு தெரியுமா? இது உன் மவ சொல்றதுதான் உனக்கு புரியுது.
என்னடா விட்டா நீ
என் பொண்டாட்டி சொல்றதுக்கு எத்தனை நாள் அவன் சண்டை போட்டுக்கிறது தெரியுமா? நானும் வச்சுட்டு குடும்பம் பண்ணணுமா இல்லையா?
விட்டா பேசிக்கிட்டே இருக்க. உன் தங்கச்சி பாசம் அவ்வளவுதானே உனக்கு?
இப்ப தங்கச்சி வேணுப்பா, தங்கச்சி வேணும் வேண்டாம்னு யாரு சொல்றா? ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நீ கட்டி கொடுக்கணும்னு சொல்றேன். இப்ப அதான் அவனை கூப்பிட்டு கட்டி எல்லாட்டி.
உங்க அத்தை வந்திருக்கு, தங்கச்சி போய் யாருன்னு சொல்லுவான்?
இப்பதான் அத்தை வந்திருக்கு, பேச விடு. இப்ப வந்திருக்குல.
இந்த மாதிரி உன் பொண்டாட்டி ஏற்றி பேசாத.
என்
வேற பொண்டாட்டி பேசுற அளவுதான் பேசணும்.
ஏத்துக்கிட்டு பேசாத, சொல்லிவிட்ட சொல்லிட்ட.
ரொம்ப பேசுற அக்கா. இதுக்காக ஒரு சொன்னேன், என்னன்னு கேட்டுட்டு போப்பா.
நீயே பேசு, நீயே பேசு, நீயே பேசு, ஒரு முடிவு சொல்லு.
என்ன பிரபா, என்ன பிரச்சனை? நீ சொன்னதுல இருந்து இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்டா தம்பி. பிரபா பிரச்சனை தானே, இதுதான் காலந்தோறும் நடக்குது.
ஆமாக்கா, ஆமா.
அவன் நீ பார்த்து கொடுத்த இடம் அந்த மாதிரி. அவன் தம்பி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நீ வருத்தப்படுறிய அவன்கிட்ட? அவனும் ஒரு குடும்பம் பண்ணணுமா இல்லையா சொல்லு. அவன் சொல்றதுலயும் தப்பு இல்ல, நீ அவனை கோச்சுக்காத. என்னம்மா பிரபா, ஏம்மா என்ன மறுபடியும் அடிச்சு அடிச்சுதான் துரத்திட்டு இருக்கானா? என்னன்னு நீ சொல்றதுலதான் இருக்கு. இப்ப நான் இன்னைக்கு வந்திருக்கேன்டா தம்பி, இன்னைக்கு பேசி முடிவு பண்ணி புருஷன் வீட்டுக்கு அனுப்பிட்டு போறேன்.
அதுக்கு அக்கா நான் போன் அடிச்சேன், ஏதாச்சும் வழி பண்ணிட்டு போக்கா.
சரி, நீ எதுவும் நினைக்காத, நீ வருத்தப்படாத. என்ன உன் பொண்டாட்டி இருந்தா நீ தனி ஆளு, உன்னால எங்க மவனுக்கு பேசுறதா மவளுக்கு பேசுறதான்னு தவிக்கிற.
ஏக்கா இந்த இருக்கா, எனக்கு ஒரு பொண்ணுக்கா, அது எப்படி வாழணும்?
என்ன நீ இரு, ரொம்ப வேதனைப்படாத, வேதனைப்படாத,
ஏதோ குடியாராட்ட கட்டி கொடுத்துட்டோம், அதுக்காக விட்டுற முடியுமா?
விட முடியாதுப்பா.
4 நாளைக்கு மனசாந்திக்கு வீட்டுல வந்து போறதுக்கு உங்க வீட்டுல இடம் கிடைக்காதா?
சரி, உனக்கு மவளும் மருமவளும் ஒண்ணுப்பா, மருமவளையும் பொண்ணான் தானே.
அப்படி தாக்கா நினைக்கிறேன்.
தம்பி பேசுறதுல தப்பு இல்லப்பா, அவனும் இருக்கணும்ல. நாளைக்கு அந்த பொண்ணு கோச்சிட்டு ஆகி வீட்டுக்கு போயிட்டா நீ என்ன பண்ணுவ? நீ ரெண்டு பக்கமும் இந்த ஐயா பேசணும். இரு, நான் வந்திருக்கேன், நீ தம்பி நீ கலங்காத. நீ என்ன பிரபா நீ சொல்லு. எப்பா நீ பேசாம இரு, உன் பொண்டாட்டிட்ட நீயும் சண்டை போடாத. நாளைக்கு அவ கோச்சிட்டு ஆகி வீட்டுக்கு போயிட்டா இன்னொரு பஞ்சாயத்து. நான் பேசி முடிவு பண்ணிட்டு போறேன். ஏன் இன்னும் அந்த ஆளை குடிச்சுக்கிட்டு தான் இருக்கான் அவன் புருஷன்? அவன் திருந்தவே மாட்டானா? சொல்லு, மகளிர்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளி விட்டுறேன்.
சரி விடு, அழாத. அக்கா வந்திருக்கு. சரி அழாத, இதாக்கா நடக்குது.
தாத்தா, அப்பா, குடிகார மாமா வந்துட்டான். குடிகார மாமா இங்க வரான்.
எங்க வரான்? அதானா? இப்போ பாக்குறேன்.
குடிகார மாமா யாரா? நீ போ.
என்னடி இங்க வந்து உட்கார்ந்துருக்க?
ஆமா, இவங்க இந்த மாதிரி 24 மணி நேரம் குடிச்சுக்கிட்டு இருக்காரு.
பிள்ளைங்களை யார் கவனிக்கிறது? நீ பட்டு உடனே இங்கே வந்து வந்துட போய் எனக்கு உடனே அப்பா வீடு அப்பா வீடு இங்கே வந்துடுது என்ன?
என்னடா
அது பாருங்க எப்படி படத்தை கொண்டு பாருங்க.
ஏ இங்க பாருடா, உள்ள ஆடிட்டு இருக்கான், பாத்துட்டு இருக்க.
ஆமா, இங்க பண்ணா
கலா, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா.
யாருப்பா என்ன தெரியுதா யாருன்னு?
தெரியுது தெரியுது.
உன்னால எத்தனை ரெண்டு குடும்பம் சீரழியுது. உன்னால ரெண்டு குடும்பம் சீரழியுது.
நல்லா கேளுங்க.
நீ என்ன மனுஷனா இருப்பியா இல்ல எப்படி இருப்ப? ஒழுங்கா அந்த பிள்ளைய வாழ வைப்பியா இல்ல வாழ வைக்க மாட்டியா? நீ என்ன தைரியம் தான் ஒரு மாமனார் இருக்காரு, பெரியவங்க நாங்க இருக்கோம், நீ தண்ணி போட்டுட்டு வீட்டுக்குள்ள வர்றிய, இது மரியாதையா? இல்ல இது மரியாதையா என்ன சொல்லு? நீ உட்கார தம்பி, நீ உட்காருப்பா.
இல்லக்கா.
இல்ல நீ உட்காரு, நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் பேசக்கூடாது மருமகன், அதெல்லாம் பேசக்கூடாது.
மருமகன்
போன் பண்ணவொடனே என்னமோ ஏதோன்னு நான் முடியாது, எல்லாம் வயசானவன் தானே, என்னன்னு நினைச்சிட்டு நாங்க இருக்காது. சொல்லு,
முதல்ல அவன் வீட்டுக்கு அனுப்புங்க முதல்ல.
என்ன வீட்டுக்கு அனுப்ப? நீ முதல்ல நீ கரெக்டா நான் இருக்கேன், இனிமே நான் குடும்பம் பண்றேன், நான் நல்லா இருக்கேன்னு உறுதிமொழி கொடு, எழுதி கொடுத்துட்டு போ.
அதை கேட்டாங்க அனுப்புவேன்.
அம்மா அம்மா
ஏ நீ முட்டாளா பேசாத, நீ குறுக்க பேசாத, நீ சொல்லு.
அம்மா, நீங்க இங்க கிடக்குறாங்க. நீங்க வந்த வரைக்கும் உங்களுக்கு நான் கட்டுப்படுறேன்மா.
பாத்தீங்களா? பாத்தியா?
கட்டுப்படுற இல்ல, கட்டுப்படுற இல்ல, ஒன்னேன்னு தெரிஞ்சுக்க.
உங்களுக்கு நான் வந்து கட்டுப்படுறேன். ஆமா,
நீ இதோட 1008 தடவை கட்டுப்பட்டு அனுப்பி விடுறதும் நீ திருப்பி விடுறதும் அனுப்பி விடுறதும் திருப்பி விடுறதுமா ஆயிடுச்சு. இனிமே நீ இருடா தம்பி, நான் தான் பேசுறேன்ல.
குடிக்க மாட்டேன்னு சொல்லுங்க.
இந்த மச்சி நான் கேட்க சொல்லு, குடிக்க மாட்டேன், இனிமே நான் குடிக்க மாட்டேன், என் பொண்டாட்டிய நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்லு. நீ இதுக்கு மேல நீ அழைச்சிட்டு போய் நல்லா வச்சுக்கிறேன்னு வையே, மகளிர்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளிடுவேன் நானே, சரியா? குடும்பம் பண்ண நீ லாயக்கு இல்லாதவனு முத்திரை குத்தி விட்டுருவேன். ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, சம்பாரிச்சோம், வீட்டுல வந்து கொடுத்தோம், பொண்டாட்டி பிள்ளைய பாத்துக்கணும் இல்லாம குடிச்சிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு
நீங்க வந்ததுனால எனக்கு எவ்வளவு பிரச்சனை ஓட்டியா?
நீ என்ன அவள்கிட்ட பேசுற? நீ நில்லுப்பா. நீ என்ன அவள்கிட்ட போய் என்னத்துக்கு பேசுற? அவ உன்னோட வாழ வரணுமா வேணாமா? பொண்டாட்டியை அழைச்சிட்டு வாழ்றியா? வாழ உனக்கு இஷ்டம் இருக்கா?
எப்படி குடிக்கிறது?
நீ இப்ப வந்திருக்கிற நிலைமைய உன்னை எப்படி அனுப்ப முடியும் அவளை நம்பி சொல்லு? அவளை எப்படி நான் இந்த வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கா, இந்த பொண்ணு இங்க வாழ்றதா வேணாமா சொல்லு? அவன் நிம்மதியும் கருத்துட்டு உட்காந்துருக்க. நீ எல்லாம் மனுஷனா சொல்லு? நீ மனுஷனா? வயசான காலத்துல அவனையும் தவிக்க விட்டு, அந்த பிள்ளை குடும்பம் பண்ற பிள்ளைய தவிக்க விட்டு அங்க என்னடா பாருவ? அந்த பக்கம் வாடா, அங்க என்ன பாருவ?
ரெண்டு நாள் கேளுங்க, அவன் பேசாதுக்கா.
ட்ரெஸ்ஸ பாரு, பப்புனு மாதிரி மாமனார் வீட்டுக்கு போட்டு வர்ற ட்ரெஸ் மாதிரியா இருக்கு.
அம்மா, நீங்க அடிச்ச அடியில நான் உணர்ந்துட்டேன். என்னோட குற்றத்தை வந்து நான் உணர்ந்துட்டேன்.
சொல்ற செயல்ல காட்ட மாட்டேங்கிறியாப்பா? செயல்ல காட்டுறியா?
நான் இன்னையில இருந்து நான் திருந்திட்டேம்மா. அவனுக்கு மேல என்னம்மா சொல்றது?
திருந்திட்டான்னு நீ உண்மையிலே மனசத்துட்டு தான் சொல்றிய?
நான் உண்மையிலே திருந்திட்டேம்மா.
அக்கா இது மாதிரி 1000 தடவை சொல்லியாச்சு.
ஏப்பா இருப்பா இருப்பா, நான் சமாதானம் பண்றேன்ப்பா, இருப்பா. எல்லாரும் தப்பு பண்றவங்க தான்ப்பா. நீங்க வா உட்காரு, இப்படி இங்க வாப்பா, நீ உட்காருப்பா.
நான் தான் சொல்றேன், திருந்திட்டேன்.
ஏய் நீ உட்காருடா.
அப்பா நான் நீ கோவப்படாத, ஏன்னா உன் பொண்ணு வாழ்க்கை நீ பார்க்கணும், சரியா? அவன் அவன் பொண்டாட்டியோட அவன் வாழணும், நீ உன் பொண்ணு வாழ்க்கைய பார்க்கணும். துளசி நம்ம கையில தான் இருக்கு. நான் அந்த பையனுக்கு முன்னாடி சொல்லக்கூடாது, இருந்தாலும் உன் கையில தான் இருக்கு. புருஷன் முழுக்குன்னு ஒரு சொன்னா கூட உடனே அப்பா வீட்டுக்கு ஒடியாடக்கூடாது. நீ ஒடியாடுறதை பார்த்துட்டு உன் அண்ணி கிளம்பி போனா என்ன ஆகும்? உன் அண்ணன் வாழ்க்கை என்ன ஆகும்? இப்போ உன் பிள்ளைங்களை விட்டுட்டு வந்திருக்கிய, அந்த பிள்ளைங்க நிலைமை என்ன? சாப்பாடு யாரு போடுவா சொல்லு? சொல்லுமா, நான் சொல்றேன். நான் அத்தை சொல்றதுல உனக்கு எதுவும் குறை இருக்கா சொல்லு? தப்பா தெரியுதா? நான் அவனை இன்னும் என்ன பேச்சு பேசினேன்? அவனும் ஒண்ணுதான், நீயும் ஒண்ணுதான். அவன் இருந்தாதான் நீ நல்லா இருக்க முடியும், செவுரு இருந்தாதான் சித்திரம் எழுத முடியும். ஒழுங்கா என்ன பண்ற, நீ கிளம்பி புருஷனோட போ. அப்பா நீ என்ன பண்ற, தங்கச்சிய நீ பேசிட்ட, அப்பா முன்னாடி பேசிட்ட, அது மாதிரிலாம் நீ பேசக்கூடாது. ஏன்னா அவ உனக்கு தங்கச்சி, உன் அப்பா சொத்து உனக்கு எப்படி பங்கு இருக்கோ அவளுக்கு இருக்கு, பாத்தியதை இருக்கு. அதனால அப்படி எடுத்தெறிஞ்சு பேசாத. உன் பொண்டாட்டிகிட்ட பக்குவமா சொல்லு. அம்மா கலை, இங்க வாம்மா, இங்க வா. என்னம்மா நாத்தனார் ஏதோ சங்கடப்பட்டு வந்துச்சுன்னா நீதாம்மா அனுசரிக்கணும், வேற யாரு இருக்கா? உன் மாமனாரு வயசானவரு, அவருக்கு அந்த பலா குருவி தலையில பனங்கா வச்ச மாதிரி அவர்கிட்ட ஏன் சொன்னீங்கன்னா மனசு சங்கடப்படுவாருமா? நாத்தனா நீ தான் பாத்துக்கணும், தாய் மாதிரி, அண்ணிங்கிறது தாய் மாதிரி, சரியா? இனிமே இந்த பிரச்சனை இருக்கக்கூடாது. இங்க வர்ற ஒன்னாலதான் இப்ப இவ்வளவு பிரச்சனை, அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து இதெல்லாம் தேவையா?
இல்லம்மா, நீங்க சொல்றத நான் ஒத்துக்கிறேம்மா.
நம்ம இரு,
என்னால வந்து கெட்ட பிரச்சனை சொன்னீங்க, இப்ப என்னால ஒரு நல்ல பிரச்சனை நடந்திருக்கு.
நீ முத நேரா நின்னுட்டு உட்காரு.
இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க பாருங்க.
ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அடே முட்டா பயங்கிறது சரியா இருக்குடா.
என்னால
இப்ப நான் வந்து பிரச்சனையை சமாளிச்சு சால்வ் பண்றேன். என்னமோ நீ நல்லவன் மாதிரி உயர்ந்துட்ட. குடிக்கிறவனுக்கு எல்லாமே ரெண்டு வார்த்தை தான்டா, இதாண்டா. இந்த மாதிரி குடிங்கிற வார்த்தை வந்துச்சு, இந்த குடியால ஊரு கட்டுச்சு, உலகம் கட்டுச்சுன்னு ஊடு கட்டுச்சு, பிள்ளைங்க வாழ்க்கை கட்டுச்சு. இனிமே நீ குடிச்சிட்டு இந்த வீட்டு பக்கம் வந்த நல்லா இருக்காது, அப்புறம் வேற லெவல்ல நான் எடுத்துருவேன், சரியா?
அது மட்டும் இல்லக்கா,
இருக்க மாட்டாங்க.
ஆமா,
அங்க அழைச்சிட்டு போய் குடிச்சிட்டு அடிச்சேங்கிற பேரங்க வரக்கூடாது.
வராது வராது. இப்ப நான் தலையிட்டு இருக்கிற வரைக்கும் புள்ள நல்ல பிள்ளைய மாறி இருப்பான், நான் உனக்கு கேரண்டி தர்றேன். இதுக்கு மேல அவன் எதுவும் பண்ணுனா நான் அவனை என்ன பண்ணணுமோ நான் பண்றேன். இதுக்கு மேல நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருங்க. அம்மா சந்தோஷமா அனுப்பி வை. ஆனா அதே இன்னைக்கு நான் அனுப்ப மாட்டேன்டா, நீ இன்னைக்கு போய் குளிச்சுட்டு நாளைக்கு பிள்ளைங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு வா, வந்து விருந்து விருந்து ஆக்க சொல்லி சாப்பிட்டுட்டு எல்லாம் சந்தோஷமா போங்க. இன்னைக்கு இந்த வருத்தம் சண்டையோட போவாதீங்க. நீயும் நல்லா இருக்கணும், அவனும் நல்லா இருக்கணும், சரியா?
சரிம்மா சரிம்மா.
இதுதான் தம்பி பார்த்து குடும்பத்தை உன் கையில தான் இருக்கு.
ஏதாக்கா நீ சொல்றது கரெக்டா? ஆனா இதுக்கு மேல இது மாதிரி நடந்தா
அதான் பாத்துக்கலாம். இதுக்கு மேல நடந்தா நம்ம பொண்ணு நம்மளுக்கு, அவன் அவனோட போகட்டும்.
ம் ம் அது மாதிரி சொல்லி விட்டுருங்க.
ஆமா, இதுதான் அவனுக்கே இப்போ உரைக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
இதுக்கு மேல பாத்துக்கலாம்.
இல்லம்மா, நீங்க அடிச்சதுல எனக்கு எல்லாமே புரிஞ்சிட்டுமா.
அடிக்கிறது எதுக்குடா?
இதுக்கு
உன்னை திருத்த சின்ன பிள்ளைல உங்க அம்மா அடிக்கிறது இல்லையா? அது மாதிரி நினைச்சுக்க, நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை அது.
சரி, இனிமே இவ்வளவு தூரம் அவங்க இனிமே நல்லா இருப்பார், இனிமே கரெக்டா இருப்பார், கரெக்டா இருப்பார்.
நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருந்தா போதும்ப்பா. அதே மாதிரி நீங்க ரெண்டு பேரும் அப்படி இருங்க, கரெக்டா இருங்க.
பத்திரமா வந்துட்டு
நான் வந்ததுல இருந்து நீ எனக்கு டீ போட்டு கொடுக்கல. என் கலா பொண்ணு டீ போட்டு கொடுக்கும், போட்டே கொடுக்கல பாத்தீங்களா? எல்லாம் சரிங்க. என்னால உங்க நீங்க எல்லாம் இப்ப பாரு, அந்த முகத்தெல்லாம் பாரு.
ஒரு நாளா எனக்கு ஒரு டீ கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா பாத்தியா, எல்லாம் பாரு.
நான் டீயே குடிச்சது இல்ல.
ஒரு குடியால ரெண்டு குடும்பம் கெட்டு இப்ப பாரு சமாதானம் ஆனோன்னு சந்தோஷத்தை பாரு.
நான் டீயே குடிச்ச இல்ல, நான் டீயே குடிச்சா இல்ல, டீயே போடுறேன்.
பிராந்தியா குடிக்க இருக்கு, டீயே குடிச்சது இல்லையா?
இன்னைக்கு நாள் டீயே போடுறேன்.
இனிமே டீய குடி. என்னப்பா சந்தோஷமா எல்லாருக்கும்? நான் அப்ப நான் கிளம்பவா?
இருக்கா போல டீ குடிச்சு.
இந்த என்ன என் மரும இன்னும் போட வேணுமே, என் மக போடல டீ.
சரி போ, டீ போட இருக்கா? சரி போ.
டீயை போட்டு கொண்டா குடிச்சிட்டு போவோம். எல்லாருக்கும் நன்றி.
இருக்க இருக்க போகும்போது சொன்னா நன்றி ரொம்ப இல்ல.
இருக்கட்டும்பா இருக்கட்டும்பா. ஏதோ
குடும்பம்னு ஆயிரம் இருக்கலாம், இருந்தாலும் மனசு வச்சு வாழ்ந்தோம்னா நல்லா வாழலாம்.
கூடி வாழ்ந்தாதான்ப்பா கோடி நன்மை.
கோடி நன்மைக்கா
அது என்னன்னு அப்ப அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியுது.
புரிஞ்சுக்க.
இங்க பாரும்மா, ஏதோ இது வரைக்கும் நான் குடிச்சிட்டேன், இனிமே நான் குடிக்க மாட்டேன். அதனால நீ வந்துருமா. நீ வீட்டுக்கு வந்தாதான், நீ இங்க வந்துட்டா எனக்கு அங்க ஒண்ணுமே புரியும்.
துளசி துளசி துளசி, அண்ணிட்டையும் நீ வருத்தப்படாதீங்க, நான் நல்லபடியா போயிட்டு வரேன்,
அதனாலதான் அதிகமா குடிக்கிற மாதிரி இருக்கு. இப்ப இனிமே நான் வந்துருமா.
போற போறாங்க.
இனிமே நான் வரமாட்டேன் அண்ணி, நான் எதுவும் கூட குறைச்ச பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லு. சொல்லிட்டு நல்ல சந்தோஷமா போ. ஏன்னா பிறந்த வீட்டுக்கு வந்துட்டா சந்தோஷமா போகணும்.
மாறி போயிட்டு
மாறி போயிட்டு புருஷனை பார்த்தோன்னா அதுக்கு சந்தோஷம் தாங்கல, திரும்பிட்டாரு.
என்ன இருந்தாலும் அவரு
ஆமா,
ரெண்டு பேரையும் கூப்பிட்டு
ஏன்னா
இங்க வாமா கலா, இங்க வாமா, இங்க வாடா. யா எங்க புள்ள சொன்னதை கேட்கும், என்ன பண்ணி இப்படி பேசுற? எனக்கு துளசியும் ஒண்ணுதான், எனக்கு துளசியும் ஒண்ணுதான், கலாவும் ஒண்ணுதான், என்ன இப்படி பேசுறீங்க?
எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் ஏக்கா, எனக்கு ஒரு ஞாபகம் வருதுக்கா பாட்டு,
எங்க வாமா, இங்க வா, இங்க வாங்க, சந்தோஷமா இருங்க.
ஒரு பாட்டு ஞாபகம் வருதுக்கா. ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மைய சொன்னா ஒத்துக்கணும்,
காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க?
அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க, தாத்தா கொடுத்த பாருங்க, அது மாதிரிதான் இருக்கு.
ஓவரா சீன் போடாது.
குடிகாரம் வச்சு வெடிச்சா போச்சுங்கிற மாதிரி ஒழுங்கா இருக்கணும் சொல்லி.
வயக்காட்டு பசங்க,
வயக்காட்டுப் பசங்க.
வயக்காட்டு பசங்க.
வயக்காட்டுப் பசங்க.
வயக்காட்டுப் பசங்க, வயக்காட்டுப் பசங்க.
வயக்காட்டு பசங்க.
இந்த வயக்காட்டு பசங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
எங்களது பசங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.